Welcome to Sasi media. இன்னைக்கான இரவு நேர ஓட்டிங் முடிவுகள் தான் பார்க்க போகிறோம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் பார்க்க மாட்டீங்க. அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆள் கொடுங்க. அப்போ தான் நான் வீடியோ போடுவது நோட்டிஃபை ஆகும். லைக்கை தட்டி விட்டு ஹைப்பு அதையும் தட்டி விட்டுடுங்க. ஃபஸ்ட்டு இடத்துல இருக்கிறது நம்ம விக்ரம், பதினாறு புள்ளி எண்பத்தெட்டு அறுபத்தி மூணாயிரத்தி நானூற்றி ஏழு ஓட்டுகள். இவருடைய ஓட்டுகள் வந்து ரொம்ப கம்மி தான் இந்த வாரம். எல்லாருக்கும் வந்து எல்லாருக்குமே ரொம்ப கம்மியாக தான் போயிட்டுருக்கு. பட் ஒவ்வொருத்தவங்களுடைய ஓட்டுகள் யார் யாருடைய ஓட்டுகளை பாதிக்குதா அப்படிங்கிறதையும் நம்ம இதில் வந்து பேசலாம். விக்ரம்க்கு ஓட்டு வருது, இவருக்கு பிடிச்சவங்க யாராவது ஓட்டு போடுறாங்களா அப்படின்னு பார்த்தா வீட்டுக்குள்ளே இவருக்கு க்ளோஸாக இருக்கிறது சபரி இருக்கிறாப்புல. சபரியுடைய ஓட்டுகள் இவருக்கு வருதா? ஏன்னா போன வாட்டி ரெண்டாவது இடத்துல இருந்தாரா, திவ்யா ஃபர்ஸ்ட் இடத்துல இருந்தாங்க. ஒருவேளை சபரி அந்த மாதிரி நபர்களுடைய ஓட்டுகள் இவருக்கு வருதா அப்படிங்கிறது நிறைய பேர் வந்து பேசுகிறாங்க. பட் இருக்கவும் வாய்ப்பு இருக்குல்ல, ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் இருக்குது. அதனால் அவர் அவருக்கு பிடிச்சவங்க யாருக்கு ஓட்டு போடுறதுன்னு தெரியாமல் ஒருவேளை அவருடைய ஓட்டுகள் இவருக்கு வரலாம். அதில் வந்து எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. பட் இவருடைய கேம் பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் அந்த ஸ்கூல் பையன் மாதிரி பண்ணுறது எனக்கு பிடிக்கல தான். நான் ஓப்பனாக சொல்கிறேன். வார வாரம் அவருடைய டாஸ்க் வந்து போன வாரம்லாம் பிடிச்சிருந்தது. கொஞ்சம் மெச்சூராக ஹேண்டில் பண்ணி நிறைய விஷயங்கள் பண்ணலாம். ஏதோ ஸ்கூல் பையன் சின்ன குழந்த மாதிரி கிண்டர் கார்டன் பசங்கள்லாம் இருப்பாங்கல்ல, அந்த மாதிரி சுற்றிக்கிட்டு இருக்காப்புல. பார்க்கலாம் அடுத்த வாரம் அதெல்லாம் கொஞ்சம் விட்டுட்டு ஸ்கூல் பையன் டீனேஜ் அது அந்த மாதிரி ரோல் பண்ணால ஸ்கூல் பசங்கள்லாம் அதெல்லாம் நல்லாயிருக்கும். பட் பார்க்கலாம் அப்படிங்கிறது தான். அடுத்த இடத்துல திவ்யா பன்னெண்டு புள்ளி அறுபத்தாறு நாற்பத்தி ஏழாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி ஒம்பது ஓட்டுகள் வாங்கி ரெண்டாவது பொசிஷனில் வந்துட்டாங்க. ஒருத்தவங்க மட்டும் கேட்டிருந்தாங்க, என்னப்பா எப்போ பார்த்தாலும் இவங்களை வந்து இது பண்ணிகிட்டு இருக்கேன்ட்டு. அந்தப்போ நாங்களாம் இவங்களை ஃபயர் விட்டுட்டு தான் இருந்தோம். பட் ஒரு சில அணுகுமுறை கொஞ்சம் நல்லா விளாண்டுருக்கலாமோ அப்படிங்கிறது தானே தவிர, இப்போ இவ்வளோ நாள் வந்து பார்வதியை வந்து நம்ம கலாய்ச்சிக்கிட்டு தான் இருந்தோம். ஃபஸ்ட்டு வந்து ஆதரித்தோம், அப்புறம் கலாய்ச்சோம், அப்புறம் இடையில இப்பயும் ஆதரிக்கிறோம். நேற்று கேம் இந்த வேறு கேமெல்லாம் கொஞ்சம் ஓரளவுக்கு அவங்களாம் தனியாக ஹேண்டில் பண்ணுறாங்க. சிங்கிளாக யாரையுமே டிபெண்ட் பண்ணலாமல் கேமுக்குள்ளே போன வாரம்லாம் பண்ணாமல் இருந்தாங்கல்ல, யாரையும் டிபெண்ட் பண்ணாமல் நிறைய பேர் கலாய்ச்சாலும் ஒரு அளவுக்கு அழகாக பண்ணுறாங்க இல்லையா? அதே போல் இவங்களும் இன்ட்ரெஸ்ட் எடுத்து இன்னும் கொஞ்சம் நல்லா பண்ணணும். இவங்களுக்கு தெரியுது இல்லையா, இவங்கள நிறைய பேர் கவனிப்பாங்க, அழகாக இருக்காங்க, பசங்க கூடலாம் சேர்ந்து ஒரு காம்போவில் அழகாக பண்ணலாம் இல்லையா? அந்த மாதிரி இவங்ககிட்ட எதிர்பார்ப்புகள் இருக்குது. தொடர்ந்து பண்ணணும், அப்போ தான் ஃபைனல் வரைக்கும் அவங்கள கொண்டு போக முடியும். ஏன்னா ஒரு ஆக்ட்ரஸ் தானே, அந்த பசங்களோட போய் நின்றுட்டு திருடுறது, அது பண்ணுறது, சண்டை போடுறது இல்லாமல் பசங்க அவ்வளோ பேர் இருக்காங்களா, போயிட்டு அந்த மாதிரி நிறைய பசங்க கூட சேர்ந்து நிறைய காமெடி பண்ணுறது. பிரச்சனை விட்டு முதல்ல வெளியில் வரமாட்றாங்க, சேண்ட்ரா விட்டு வெளியில் வரமாட்டாங்க. எனக்கு இதுதான் அவங்கக்கிட்ட பிடிக்கல, புரியுதுங்களா? இவங்களை வந்து பிடிக்காம இல்லை, சேண்ட்ரா விட்டு வெளியில் வரணும். உங்களோட ஓட்டுகள் வந்து நல்லா தான் இருக்குது, நாற்பத்தி ஏழாயிரத்தி ஐநூற்றி நாற்பது ஓட்டுகள் சூப்பர் தான். இப்போ அவருக்கும் இவங்களுக்கும் திவ்யாவுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபதாயிரம் ஓட்டுகள் கம்மியாகுதுல. போன வாட்டி ஃபஸ்ட்டு பொ பொசிஷனில் இருந்தவங்க ஏன் இவ்வளோ சறுக்குறாங்க அப்படிங்கிறத நம்ம யோசிக்கணும் இல்லையா? அதை தான் சொல்ல வரேன். அடுத்தது கமருதீன் பன்னெண்டு புள்ளி முப்பத்தி ரெண்டு அறுபத்தி நாற்பத்தி ஆறாயிரத்தி இரநூத்தி எண்பத்தி மூணு.
திவ்யாவுக்கும் இவருக்கும் வந்து ஒரு ஆயிரம் ஓட்டுகள் டிஃப்ரெண்ட் வருது. இப்படி என்ன அரோரா இருக்காங்களா, உள்ளே இருக்காங்க, பார்வதியும் இருக்காங்க. இவருடைய கானா வினோத்துடைய ஓட்டுகள் இவருக்கு வருதான்னா சத்தியமாக வரல. ஏன்னா கானா வினோத்தை இவர் வந்து எந்த அளவுக்கு நண்பனாக பார்க்குறாருன்னா, பார்வதிக்காக அவர் அடிக்க விட்டு கொடுத்துட்டு சண்டைக்கு போனார்ல, அதனால அப்பயே வந்து இவர் யாருக்கும் பிடிக்கல. இவருக்கு ஆர்கானிக்காக இருக்க ஓட்டுகள் தான். ஆனால் லாஸ்ட் ரெண்டு வீக்காக வெளியில் தெரியல. நேற்று நான் தான் ஏற்கனவே சொல்லிட்டேன், சொன்னால் ஒரு மாதிரி ஆகும். குறிப்பிட்ட சிலரோட மட்டுமே நான் இருப்பேன், பெண்களோடு மட்டுமே இருப்பேன் அப்படிங்கிறது. அதை விட்டுட்டு பசங்க என்ன தான் சொல்லுவான்ல, ஏன்டா வீட்டில் ஆயிரம் பசங்க இருக்கானுங்க, அதை விட்டுட்டு ரெண்டு பொண்ணுங்க கூட என்ன நிற்கணும்னு நினைக்கிறது வந்து கவின் பண்ணும்போது க்யூட்னஸ் இருந்தது அதில். ஆனால் கவின் பார்த்தீங்கன்னா லாஸ்லியா கூடயும் இருப்பார், சாண்டி கூடயும் இருப்பார், பசங்க மூணு முகேந்திராவும் எல்லாரு கூடயும் இருப்பார். அவருடைய அவருடைய கான்ட்ரிபியூஷன் பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையுமே இருந்தது. இவன் பெண்கள் மட்டுமே இருக்கிறது வெளியில் எப்படி ஃப்ரேம் பண்ணி விட்ருவானுங்க தெரியுமா? இவன் எப்போ பார்த்தாலும் பொண்ணுங்கள்கிட்ட வழிஞ்சிக்கிட்டு இருப்பான்ருவாங்க. செட்டுக்கிட்டலாம் போனீங்கன்னா பொண்ணுங்களே அதை தான் சொல்லுவாங்க. கொஞ்சம் அந்த அந்த ஒரு மாதிரி இருந்ததெல்லாம் விட்டுட்டு இப்போ அமைதியாக இருக்கிறது ஓகே தான் எது சொன்னாலும். பட் இன்னும் கொஞ்சம் கேமில் இன்ட்ரெஸ்ட்டை காட்டணும். டாப் ஃபைவ்ல வருவாரான்னு கேட்டால் கண்டிப்பாக வாய்ப்பு இல்லை, அதுக்கு முயற்சி போடணும். பாரு பன்னெண்டு புள்ளி இருபத்தாறு நாற்பத்தி ஆறாயிரத்தி எழுபத்தி நாலு ஓட்டுகள். பார்வதியை பொறுத்த வரைக்கும் திவாருடைய ஓட்டுகள் வருதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா போன வாரம் வந்திருக்கலாம், ஆனால் இந்த வாரம் இல்லை. போன வாரம் ரெண்டாவது இடத்துலையே நல்லா ஸ்ட்ராங்காக இருந்தாங்க, ரெண்டுலேயோ மூணுலேயோ. இப்போ வந்து கம்மி பின்னாடி தான் வராங்க. பட் இந்த வாரம் போன வாரம் சறுக்கிட்டாங்க அப்படிங்கிறத ஒத்துக்கணும். பா பார்வதிக்கு வந்து வீட்டில் உள்ள வெளியில் உள்ள விஜய் சேதுபதி ஏற்றி விட்டார் பார்த்தீங்களா, திவ்யா தான், திவ்யாவில் தான் சாண்ட்ரா வீணாக போனாங்க, பார்வதி தான் ஏற்றி விட்டாங்க அப்படின்னு நான் தான் முதல்லேருந்தே சொல்லிகிட்டு இருக்கேன். பார்வதியை தேடி வந்தது சாண்ட்ரா தான். அந்த இடத்துல தான் எனக்கு பார்வதியை பிடிக்காம போச்சு. அது வரைக்கும் நீ தனியாக நின்று ஒரு கேம் ஆட ட்ரை பண்ணல, ஏற்று நின்று அந்த ஒரு ஓட்டு அவங்க வந்து என்ன சொன்னாலுமே அவங்கள ஏற்று நிற்பேன், அன்பு கூட்டத்தை எதிர்ப்பு நிற்பேன்னு சொல்லிட்டு ஒரு கேங் வந்தோடனே அன்பு கேங்க்கு எது எதிராக நீ அவங்கள தாண்டி நிறைய பண்ணிட்டீங்க. அதுதான் போன வாரம் வந்து உங்களை அப்படியே ரொம்ப சறுக்கிருச்சு. உச்சம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா விஜய் சேனலுக்கே வந்து நீங்கள் தேவை, சாண்ட்ரா தேவை. விஜய் சேதுபதி உன் நண்பருடைய ஒய்ஃபாக இருந்தாலும் இதுக்கு மேலே சகிச்சிக்க முடியாத எங்களால், சத்தியமாக உங்களை திட்டி தாண்டா ஆகணும் அப்படிங்கிறதுக்காக இறங்கி பண்ணாங்க. அந்த அளவுக்கு உச்சத்தை தொட்டுட்டீங்க நீங்கள். அப்போ நீங்கள் இண்டிவிஜுவலாக அவங்கள சொல்லிட்டு நீங்கள் பண்ண அந்த ஒரு விஷயம் அப்போ நீங்கள் அவங்கள விட மோசமாக உங்களை வெளியில் காமிச்சிருச்சு. பட் இந்த வாரம் இண்டிவிஜுவலாக தெரியுறாங்க. நான் பார்த்த வரைக்கும், நான் நைட்டில் உட்காந்து கண்ணு முழிச்சு பார்க்குறோம் இல்லையா, அதில் இல்லை எனக்கு நல்லாவே தெரியுது இண்டிவிஜுவல் கேம் தான் ப்ளே பண்ணுறாங்க. அதுதான் வே யாருமே தேவையில்லை. நீங்கள் வரும்போது யாரை நம்பி வந்தீங்களோ அவங்களோட நீங்கள் இண்டிவிஜுவலாக விளையாண்டிங்கன்னா பக்காவாக இருப்பீங்க அப்படிங்கிறது தான் பார்க்கலாம் அப்படின்னு. இவங்களுடைய ஓட்டு வந்து பார்த்திங்கன்னா கமருதீனுக்கும் இவங்களுக்கும் வந்து பெருசாக இல்லை, ஒரு இரநூறு ஓட்டுக்குள்ள இல்லை இல்லை நூறு ஓட்டு தான் டிஃப்ரெண்ட் வருது. அவர் நாற்பத்தி ஆறாயிரம், இவங்களும் நாற்பத்தி ஆறாயிரம், இவங்க எழுபத்தி நாலு, அவங்க இரநூத்தி எண்பத்தி மூணு, அவ்வளோதான். அதனால் சீக்கிரம் இன்னைக்கு எபிசோடு பார்த்ததுக்கப்புறம் காமிச்சாங்கன்னா, நைட்டில் போடுறதெல்லாம் காமிக்க மாட்றாங்க. நான் நள்ளிரவில் உட்காந்து பார்க்குறேன், நைட்லலாம் போகிற போக்கில் லெஃப்டில் ஹேண்டில் தட்டி விட்டு போயிடறானுங்க. ஒரே ஒரு ரெண்டு நிமிஷம் ஏதோ போட்டு விட்டு போகிறாங்க. பகலை விட நைட்டில் நிறையா விஷயங்கள் பண்ணுறாங்க. அதுவே சுவாரஸ்யமாக இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா அமித். இந்த பொசிஷன் வந்து ரொம்ப மாறி இருக்குது மக்களே. அமித் வந்து ரொம்ப கீழே இருந்து மேலே வந்துட்டாப்ல அப்படிங்கிறது தான். ஏழு புள்ளி பதினேழு இருபத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டு. பட் மேலே இருக்க பார்வதிக்கும் இவங்களுக்கும் ஒரு இருபதாயிரம் இருபதாயிரம் ஓட்டுகள் டிஃப்ரெண்ட் வருது. அமித் அந்த ஒயில் கார்டில் வந்தவரில் தன்னை ஒரு பெஸ்ட்டு நிரூபிச்சுக்கிட்டாப்புல. நான் வீட்டில் வரும்போது வெளியில் உள்ளே வரும்போது சொன்னாப்புல, நான் பேச மாட்டேன் சார், செஞ்சு காமிப்பேன் அப்படின்னாப்புல. இல்லை, அதே போல் ஒரு ஓரளவுக்கு வீட்டில் உள்ளவங்கள்ட்ட நல்ல பேர் எடுத்துக்கிட்டாப்புல. இவர் கப்பை ஜெயிக்கவே வேண்டாம், கப்பு ஜெயிக்க வேண்டாம், ஆனால் அங்கே வீட்டில் உள்ளவங்க எல்லாருமே ஜெயிச்சுக்கிட்டாரு. அதுவே இவருக்கு கிடைச்ச மிகப்பெரிய பாக்கியம். ஒவ்வொரு சீசன்லேயும் ஒவ்வொருத்தவங்களுக்கும் இந்த மாதிரி ஒரு பேர் அமையும். நல்ல ஒரு கேம் கொஞ்சம் கொஞ்சமாக இம்ப்ரூவ் ஆகுறாரு. பட் ஃபைனல் நோக்கி போகும்போது இவர் அந்த டாஸ்க்லலாம் என்ன பண்ண போகிறாரு அப்படிங்கிறது தான். அடுத்தது பார்த்தீங்கன்னா பிரஜின் ஆறு புள்ளி ஒம்பது இருபத்தஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டு ஓட்டுகள். அவருக்கும் பிரஜினுக்கும் அமித்துக்கும் வந்து ஒரு ஆயிரம் ஓட்டுகள் டிஃப்ரெண்ட் ஆகுது. இவருக்கு யார் ஓட்டு போடுறா அப்படின்னா ஆரியெல்லாம் வந்தா அப்படி இல்லை, ஆரியோடைய ஃபேன்ஸ் எல்லாம் ஓட்டு போடுவாங்களா அப்படின்னு கேட்டால் என்னை சத்தியமாக அந்த மாதிரிலாம் நினச்சிக்கவே வேண்டாம். நான் உதாரணத்துக்கு ஒவ்வொரு சீசன்லையும் எனக்கு ஒரு ஒருத்தரை பிடிக்கும். அதனால அவங்க வந்து இப்போ உதாரணத்துக்கு ஏழாவது சீசனில் அர்ச்சனாவை பிடிச்சிது, அதுக்காக அப்படி அவங்க பிடிச்ச அவங்க சப்போர்ட்டர்ஸ் எல்லாம் ஓட்டு போட்டிருந்தா போன சீசனில் அருண் ஜெயிச்சிருக்கணும், புரியுதுங்களா? அந்த மாதிரிலாம் போட மாட்டாங்க. அந்த சீசன் முடிஞ்ச உடனே அவங்கள மறந்துடுவோம் நம்ம, அவ்வளோதான். போன சீசனில் கூட அமீருக்கு சாரி அருணுக்கு ஆதரவாக பிரைய அர்ச்சனா ஒரு ஓட்டு போட்டா வீடியோ போட்டாங்க. அவங்க என்ன நினப்பில் போட்டாங்கன்னா, விஜய் சேதுபதி வந்து ஏட்டி ஊட்டி திட்டிட்டாப்புல. அந்த லேபரு ஸ்கில்டு அன்ஸ்கில்டுன்னு ஒரு பிரச்சனை வந்தது. அப்போ வந்து விஜய் சேதுபதி காட்டு காட்டுன்னு காட்டிட்டாப்புல அருணை. அப்போ என்ன நினச்சாங்க எல்லாமே வந்து இவங்க அர்ச்சனா ஒரு வீடியோ போட்டு அருணுக்கு ஆதரவாக போட்டாங்க, ஒருத்தவங்க கூட கண்டுக்கல, அவ்வளோதான். அதனால் ஆரி இதெல்லாம் இல்லை. ஆரி வந்து சொன்னது பல அந்த கேமை சொல்கிறதுக்கு ஆரிக்கு தகுதி இருக்குது. இண்டிவிஜுவல் கேமை பற்றி பேச இந்த எபிசோடில் ஏழு ஒம்பது சீசன் நடந்திருக்கு இல்லையா, அந்த ஒம்பது சீசன்லையும் இண்டிவிஜுவல் கேமை பற்றி பேசுகிறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பொசிஷன் வச்சா ஆரியை வைக்கலாம். அவர் தான் எல்லாரையுமே அந்த சீசனில் இருக்க எல்லாரையுமே எதிர்த்து கேம் ஆடினவர். அதை அதை சொல்லி அவரை உற்சாகப்படுத்திருக்காங்க. ரெண்டாவது அவருடைய நண்பர் அப்படிங்கிறதும் இருக்கு இல்லையா. அதனால் கேமெல்லாம் வந்து கொஞ்சம் சுமாராக தான் விளையாடுறாப்புல. டாஸ்கெல்லாம் ஆக்டர் அப்படின்னு சொல்கிறாப்புல இன்ட்ரெஸ்டிங்காக அந்த கெட்டப்லாம் ஓகே தான். பிரின்சிபால் மாதிரி பட்ட கட்டெல்லாம் போட்டுக்கிட்டு அங்கங்கே ஒன்லைன் க கவுண்டர் கொடுத்துக்கிட்டு இருக்காரு. நான் கவனிச்சிக்கிட்டே இருக்கேன், ஒன்லைன் கவுண்டர் வந்து கொடுத்துக்கிட்டே இருக்காரு. நள்ளிரவு வீடியோலையும் சொல்லியிருப்பேன், இப்போ இன்றைக்கி ஈவினிங் மதியான வீடியோலையும் சொல்லியிருப்பேன். மக்களே ம ரொம்ப மன்னிச்சிருங்க, நான் வீடியோ போட்டதுக்கப்புறம் மதியான வீடியோ போட்டதுக்கப்புறம் ஒருத்தர் வந்து எனக்கு மே இது பண்ணியிருந்தார், வாய்ஸ் கேட்கலன்னு. என்னுடைய இதுலேருந்து நான் பார்க்க முடியாது. அதுக்கப்புறம் என்னுடைய நண்பருடைய மொபைலில் வாங்கி நான் போட்டு பார்க்கும்போதும் ஒரு முக்கா ஒரு கடைசி இதில் சத்தம் வரலை அப்படின்னு. பட் நான் ஒரிஜினல் ஃபைலை செக் பண்ணி பார்த்தா அதில் சவுண்டு வருது, இதில் வரல. பட் இந்த வீடியோவை நான் செக் பண்ணி தான் போடுவேன், மன்னிச்சிருங்க. அந்த மாதிரி இனிமேல் நடக்காமல் பார்த்துக்கிறேன்.
அதனால் இன்னும் கொஞ்சம் சுவாரஸ்யப்படுத்தலாம் அப்படிங்கிறது தான். அடுத்தது அரோரா ஆறு புள்ளி எழுபத்தஞ்சி, இருபத்தி அஞ்சாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தெட்டு. மேலே இருக்க அவருக்கும் பிரஜினுக்கும் இவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு ஆயிரம் ஓட்டுகள் கம்மியாகுது. அரோரா வந்து ரொம்ப கீழே இறங்கிட்டாங்க. அவங்களுடைய ஓட்டுகள் வந்து ரொம்ப முன்னாடி இருந்தது. மேபி இந்த மண்டேவுக்கு அப்புறம் இவங்க எடுத்த அந்த முடிவுகள், ச இவங்க பண்ணுற விஷயங்களை பார்த்து மக்களுக்கு வந்து பிடிக்காம போயிருக்கலாம் அப்படிங்கிறது என்னுடைய பர்சனல் கருத்து. ஏன்னா அரோரா வந்து பண்ணுறதுக்கு கொஞ்சம் கூட நியாயமே இல்லை. அதாவது ஒருத்தவன் அந்த ஒரு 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 ரிலேஷன்ஷிப் வேணான்னா ஒதுங்கணும், திரும்ப திரும்ப அங்கேயே போய் நின்றுக்கிட்டு அதில் வந்து குழப்பிக்கிட்டு அதை வந்து ஒரு இதாக எடுத்துக்கிட்டு விளையாட தேவையில்லை அப்படிங்கிறது தான். இன்னமும் நேற்று கூட அவங்க அதை ஒரு கண்டென்ட் கூட இல்லை. நேற்று நீங்கள் லைவ்லாம் பார்த்தா இன்றைக்கி ஒரே ஒரு விஷயம் சபரிகிட்ட பிரச்சனை பண்ணி அதில் போய் அழுதது தான் மிச்சம். பட் ஆனால் அதில் நான் சொல்ல வந்த விஷயம் என்னென்னா, சபரி என்ற உரிமையில் அவங்க எடுத்திருக்காங்க, நம்ம அரோரான்ற உரிமையில் அவர் திட்டியிருக்காரு, அவ்வளோதான். சபரி மேலே வந்து குத்தம் கிடையாது. நான் அதை தான் அந்த வீடியோவில் பேச வந்திருந்தேன், அங்கே தான் கட்டாயிருக்கு போல். பட் அதுக்கப்புறம் பேசி ஷார்ட் அவுட் பண்ணிட்டாங்க. பட் அரோராவை சொல்ல முடியாது, இந்த வாரம் அனுப்புனாலும் அனுப்புவாங்க, அப்படியே கம்மியாகுது. இப்போ பிரஜனுக்கு முன்னாடி இருந்தவங்க அப்படியே அமித்த இடத்துல இருந்தவங்க அப்படியே கம்மியாகி வராங்க. அப்படியே வரும்போது ரம்யாவா இவங்களான்னு பார்க்கும்போது இவங்கள தான் தூக்குவாங்க. நீங்கள் கேட்பீங்க, அப்போ ரம்யாவை எடுக்க மாட்டாங்களான்னு. ரம்யாவா இவங்களான்னு பார்க்கும்பொழுது ரம்யாவுக்கும் இவங்களுக்கும் வந்து ச சேலரி வந்து ரொம்ப கம்மி. ரம்யாவுக்கு பெரிய விஷயம் இல்லை, சம்பளம் ரொம்ப கம்மி, அவங்க கம்மிக்கலாம். அந்த ரம்யாவை பொறுத்த வரைக்கும் அவங்கள வச்சுக்கிட்டு இவங்கள தூக்குறதுக்கு தான் ட்ரை பண்ணுவாங்க. அதாவது இவங்கள்ட்ட கண்டென்ட் தீந்துருச்சு இல்லை, இவங்க என்ன நினச்சாங்கன்னா பார்வதி கிட்ட சண்டை போடணும்னு தானே நம்மளும் எதிர்பார்த்தோம். இவங்களை எதுக்கு வச்சுருக்காங்கன்னா பார்வதி கூட சண்டை போடுவாங்கன்னு. இவங்க இந்த மண்டே என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, பார்வதி கூடலாம் என்னால் ஒன்று ஒன்று சண்டை போட முடியாதுன்ட்டாங்க. சண்டை போட மாட்டியா, அப்போ அதுக்கு தானே உன்னை வச்சிருந்தோம் அப்படின்ற மாதிரி யோசிச்சிருப்பாங்க. சொல்ல முடியாது, இவங்க போனாலும் போகலாம், என்னுடைய கருத்து. அடுத்தது சாண்ட்ரா ஆறு புள்ளி அறுபத்தொம்போது, இருபத்தஞ்சாயிரத்தி நூற்றி நாற்பத்தாறு. இந்த வாரம் அப்படியே ரொம்ப நல்ல புள்ள மாதிரி அடக்கி வாசிச்சுக்கிட்டு இருக்காங்க. போன வாரம் கொடுத்த ரோஸ்ட்டு இந்த வாரம் அப்படியே வரமாட்டாங்க. இந்த ஸ்கூல் டாஸ்க்கை வச்சு அப்படியே மெல்ல மெல்ல அப்படியே மைலேஜ் ஏற்றிக்குவாங்க. அடுத்த வாரம் தான் தெரியும். விஜய் சேதுபதி இந்த வாரம் வந்து ஒன்று சொல்லுவார், இந்த வாரம் நீங்கள் ஒன்று பண்ணீங்களா சென்றா, அது அழகாக இருந்தது பார்க்க, இதையே மெயின்டைன் பண்ணுங்க அப்படின்னு அவர் வாயால் ஒரு சர்டிஃபிகேட் கொடுப்பார். நீங்கள் வேணால் பாருங்கள். அது கொடுத்ததுக்கு அப்புறம் தான் இந்த அம்மா வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மைலேஜ் ஏற்றி வருவாங்க. பார்க்கலாம் என்ன பண்ணுறாங்க அப்படின்ட்டு. இவங்களுடைய ஓட்டுகள்லாம் பார்த்தீங்கன்னா பிரஜின்லேருந்து இருபத்தஞ்சாயிரம் ஓட்டு தான். அமித் மட்டும்தான் இருபத்தி ஆறாயிரத்தில் முடிக்கிறாரு. பார்வதி நாற்பத்தி ஆறில் முடிக்கிறாங்க. அமித் இருபத்தி ஆறுக்கு வந்தார், அதாவது பாதி ஓட்டுகளை வந்துட்டார். அந்த முதல் நாலு பொசிஷன் மட்டும்தான் ஓட்டுகளில் ஸ்ட்ராங்காக இருக்காங்க. ஓகேவா? அதுவும் அமித்லேருந்து வந்த எல்லாருமே கனி வரைக்குமே பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு வரைக்கும் வந்துட்டாங்க. ஒரு ஆயிரம் ஓட்டு தான் டிஃப்ரெண்ட் தவிர பெருசாக ஒன்றும் இல்லை. அமித் இருபத்தாறாயிரம், பிரஜன் இருபத்தஞ்சு, அப்படியே எல்லாம் மூணு பேரும் தொடர்ந்து இருபத்தஞ்சாயிரம். இந்த பொசிஷன் காலில் கூட மாறலாம். கனி பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி நாலாயிரம் நூற்றி எட்டு ஓட்டுகள் வாங்கியிருக்காங்க. கனியோடைய கேம் இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணணும் அப்படிங்கிறது தான். டீச்சர் வேலையை சுவாரஸ்யப்படுத்தி பசங்க கூட நிறைய இன்டரப்ட் பண்ணணுமே தவிர பார்வதி பார்வதின்னு போக தேவையில்ல அப்படிங்கிறது தான் என்னுடைய விருப்பம். இவங்களுடைய கேமில் ஃபோக்கஸ் பண்ணணும். அந்த டீமை விட்டு இவங்க வெளியில் வந்துடுறதா நல்லது அப்படிங்கிறது தான். அடுத்தது வியானா இருபத்தி ரெண்டாயிரத்தி அறநூற்றி எண்பத்தி ஏழு ஓட்டுகள், ஆறு புள்ளி நாலு பர்சன்டேஜ். வியானாவை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கும் கனிக்கும் ஒரு ரெண்டாயிரம் ஓட்டுகள் டிஃப்ரெண்ட் இருக்குது. கனி ஒரு சேஃப் பிளேஸில் தான் இருக்காங்க. அடுத்த இடத்துல ரம்யா, அவங்களும் இருபத்தி ரெண்டாயிரத்தி இரநூத்தி எட்டு ஓட்டுகள். வியானாவுக்கும் அவங்களுக்கும் பொசிஷனில் எந்த ஒரு டிஃப்ரெண்ட்டுமே இல்லை. வியானாவும் அவங்க புரிஞ்சுக்கிட்டு ஏதோ நம்ம பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக வித்தியாசமாக பண்ணுறாங்க. நானும் லைவ் பார்க்கும்போது அந்த லைவில் சேட்டிங் போடும்ல, எல்லா எல்லாருமே வியானா இரிட்டேட்டிங் இரிட்டேட்டிங்ன்றாங்க. ராணுவ போன வாட்டி பண்ண மாதிரி ஏதாவது பண்ண ட்ரை பண்ணுறாங்களான்னு தெரியல. அதுக்கு பதிலாக வேறு ஏதாவது பண்ணலாம். அதாவது அந்த திருடுறது இதெல்லாம் விட்டுட்டு இன்னும் கொஞ்சம் சுவாரஸ்யமாக ஏதாவது பண்ணலாம். இல்லைன்னா எஃப்சிஏ கூட போய் லவ் கண்டென்ட் கொடுக்கறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க. நீ எப்போ அவங்க கூட சேர்ந்தியோ அப்பயே ஒன்றை முடிச்சு விட்டானுங்க பசங்க அப்படிங்கிறது தான். அதுக்கப்புறம் என்ன இல்லை மக்களே, அவ்வளோதான். ஓட்டிங் இவ்வளோ தான் போயிட்டுருக்கு. சரி பாருங்கள், நான் ஓட்டிங் நேற்று வந்து நள்ளிரவு வீடு வந்து நான் அஞ்சு அஞ்சு பத்துக்கு தான் போட்டேன். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு டைம் சொல்கிறேன். மூணு மணிலேருந்து நாலாச்சு, நாலுலேருந்து அஞ்சாச்சு. ஏன்னா அந்த அளவுக்கு ஒர்க் இருக்குது. முப்பத்தேழு நிமிஷம் வரும்பொழுது டைம் ரொம்ப இழுத்துக்கிட்டு போயிடுது மக்களே. அதனால் இன்றைக்கும் அதே அஞ்சே காலையே ஃபிக்ஸ் பண்ணுறேன். இனிமேல் டயத்தை மாற்றிக்க வேண்டாம். சரி, உங்களுடைய ஆதரவை தாங்க அப்படின்னு சொல்லி நான் விடைபெறேன். லைக் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம்.